Peacemakers of Christo.
ஆண்டவருக்காக உன்னையே என்னாலாவது அர்ப்பணித்திருக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 17வது அதிகாரம் 27வது வசனத்துல இயேசுநாதர் கூறுகிறார் பேதுருவிடம், நீர் போய் கடலில் தூண்டி போடு, முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் வரியை செலுத்து என்று கூறுகின்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, கடலிலே ஓர் மீனானது தன்னையே பிளக்க செய்தது, இழக்க செய்தது, செத்து போனது. பேதுரு அந்த நாணயத்தை எடுத்து பிச்சு அதிலே உள்ள நாணயத்தை எடுத்து தேவனே அந்த மீனை கொன்றுவிட்டுதான் அந்த நாணயத்தை எடுத்தான் சுவாமி. அதே போல ஆண்டவரே சுவாமி, இன்று மீனாக நீயும் பீக்கப்பட்டாய், உடைக்கப்பட்டாய், சிதைக்கப்பட்டாய் சுவாமி. ஆமா ஆண்டவரே, அன்று வரி செலுத்துவதற்காக, உமக்கு வரி செலுத்துவதற்காக தேவனே அந்த மீன் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டது ஆண்டவரே. இன்று எனக்கு வாழ்வு கொடுப்பதற்காக ஆண்டவரே மீனான நீர் உன்னையே அழித்துக் கொண்டாய் சுவாமி, உன்னையே அழித்துக் கொண்டாய் ஆண்டவரே. சுவாமி, அந்த மீனை பேதுரு எப்படி கிழித்தானோ ஆண்டவரே, இந்த உலக ஜனங்கள், சேவகர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் உன்னையும் பிளந்தார்கள் ஆண்டவரே. சுவாமி, ராஜாதி ராஜாவே, நீர் எங்களுக்காக மரணப்பட்டீர் ஐயா. ஆண்டவரே, எங்களுக்காக நீர் அவதிப்பட்டீர் சுவாமி. அதே போலதான் ஆண்டவரே, இன்று எத்தனையோ பெற்றோர்கள் ஐயா ஆண்டவரே, எத்தனையோ தாய் தந்தையர்கள் ஐயா, எத்தனையோ அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், எத்தனையோ கணவன் மனைவிகள் ஒவ்வொரு நாளும் பீக்கப்படுகிறார்கள் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உடைக்கப்படுகிறார்கள் சுவாமி, ஒவ்வொரு நாளும் மனமுடைந்து போகிறார்கள் ஆண்டவரே, வாழ்வை இழந்து போகிறார்கள் ஐயா. ஐயோ, எதற்கு வாழ்கணும் என்று தெரியாமல் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. ஆமாப்பா, இந்த உலகமானது எங்களை நசுக்குகிறது ஆண்டவரே. சுவாமி, எங்களிடம் காசு இல்லை ஆண்டவரே, இருந்த போதிலும் நாங்கள் வரி செலுத்த வேண்டும் என்று கண்டிஷன் போடுறாங்க ஆண்டவரே. அப்பா, என்னிடம் இருப்பதையெல்லாம் கொடுத்தால்தான் நான் உனக்கு ஏதாவது செய்வேன் என்று சொல்லுகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, லஞ்ச உலகமாக மாறி போய்விட்டது, காம உலகமாக மாறி போய்விட்டது, சுயநல உலகமாக மாறி போய்விட்டது.
எதையாவது கொடுத்தால் தான் ஆண்டவரே இன்னொருவர் எங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவரே, பணத்தை கொடுத்தால் தான் ஆண்டவரே, என்னையே கொடுத்தால் தான் ஆண்டவரே, அப்பா என் குடும்பத்தை கொடுத்தால் தான் ஆண்டவரே. சுவாமி, ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த உலகம் வேலை செய்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. என்னிடமோ கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. சுவாமி, என்னிடம் இருந்ததை எல்லாம் எடுத்துக்கொண்டது இந்த உலகம் ஐயா. என்னிடம் இருந்ததை எல்லாம் நான் இழந்து போனேன். இன்று நான் ஏழையாக, கடனாளியாக, காசில்லாதவனாக, அனாதையாக, வீதியிலே நீர் நின்றதை போல சுவாமி, என்னிடம் சாப்பாட்டுக்கு கூட காசு இல்ல ஆண்டவரே. அப்பா, அடுத்த வேலையை எப்படி வழி நடத்த போகிறேன்னு தெரியலப்பா. என்னுடைய மகனுக்கு ஃபீஸ் கட்ட காசு இல்ல ஆண்டவரே. ஏசப்பா, திருமணம் செய்து வைக்க என் பிள்ளைக்கு நகையை போட எனக்கு காசு இல்ல ஆண்டவரே. என் கடனை அடைப்பதற்கு காசு இல்ல ஆண்டவரே. என் வாழ்க்கையில வீடு கட்ட, ஒரு சின்ன வீடு கூட கட்ட என்கிட்ட காசு இல்ல ஆண்டவரே. ஒரு நல்ல புடவை வாங்கலாம், ஒரு நல்ல வேஷ்டிய வாங்கலாம், என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல Dress வாங்கி கொடுக்கலாம். பார்த்தா சுவாமி என்கிட்ட காசு இல்ல ஆண்டவரே. அப்பா, வேலை கிடைக்கல அப்பா. வேலைக்கு போனாலும் என்னால வேலை செய்ய முடியல ஆண்டவரே. அனாதையாக படுத்து கிடக்கிறேன்ப்பா, வீட்டுள்ளேயே கிடக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, என்னை ஏன் அப்பா இந்த பரம ஏழைத்தனத்திற்கு என்னை படைத்தீர் சுவாமி? என்கிட்ட ஆண்டவரே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லப்பா, மருந்து வாங்க காசு இல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, அன்று ஒரு மீனாவது கொண்டு வந்து உனக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு காசு கொடுத்தது. இன்னைக்கு எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. கொஞ்சம் காசு கொடுங்க, கொஞ்சம் உதவி செய்யுங்க என்றால் என்கிட்ட இல்ல அப்படி என்று பொய் சொல்லி ஆண்டவரே அவர்கள் கூறுவது பொய் என்று நான் அறிந்தும் ஒன்றுமே செய்ய முடியாமல் நான் தலை குனிந்து கொண்டு வருகிறேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, எனக்கு உதவி எங்கிருந்து வரும் ஆண்டவரே? கண்மலையிலிருந்து தானே அப்பா வரும் சுவாமி. ஏசப்பா, அந்த கண்மலை நீர்தானே ஆண்டவரே. இயேசுவே, என் பர்சு காலி ஆண்டவரே, என் குடும்பம் காலி அப்பா, என் வாழ்க்கை காலி ஆண்டவரே, என் வயிறு காலியாக இருக்கிறது சுவாமி. ஏசப்பா, பசியோடு இருக்கிற உன் பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. ஐயோ, இந்த கடனானது எங்களை கொல்லுகிறது ஆண்டவரே. ஏசப்பா, ஒவ்வொரு நாளும் நான் அவமானத்திற்கு உள்ளாய் கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, என்ன காப்பாத்த வர மாட்டீங்களாப்பா? என் பிள்ளைங்களை எப்படிப்பா கரை சேர்ப்பேன்? என் பிள்ளைங்களை எப்படிப்பா சந்தோஷமா வச்சு கொள்வேன் என்று தெரியாமல் புரியாமல் தினம் தினம் பைத்தியம் மாதிரி ஆகுறேன் ஆண்டவரே. ஏசப்பா, தெய்வாதி தேவனே ஆண்டவரே, இந்த காசு சாப கேடுகள் எனக்கு எதற்கு ஆண்டவரே? இயேசுவே ராஜாதி ராஜாவே, என் மீது கருணை கொள்ளுங்க ஐயா. இயேசுவே, உன்னுடைய மேசையிலிருந்து ஒரு துண்டாவது எனக்கு போட மாட்டீரா? என் ஏழ்மையை அகற்ற மாட்டீரா ஆண்டவரே? என் குடும்பத்திற்கு சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்க மாட்டீரா ஐயா? ஆமாண்டவரே, இது உம்மால் குடும்பம் ஐயா. ஆண்டவரே, உலகத்தை எல்லாம் போஷிக்கிற தேவன் நீர் ஆண்டவரே, என்னை போஷிக்க மாட்டீரா அப்பா? தேவனே, என் வாழ்க்கை கேள்விக்குறியாகவே இருக்கிறது ஆண்டவரே. என் மீது மனமிறங்கி தேவனாகிய கர்த்தாவே, உன் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. தெய்வமே, இந்த காசு பிரச்சனையிலிருந்து வரவேண்டிய காசு வரணும் ஆண்டவரே. இவர்கள் உழைக்கிற காசு நிலைக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, பாவ காசுகளை எல்லாம் அகற்றி போடுங்க ஐயா. ஆண்டவரே, எனக்காக நீர் உதவி செய்தால் நான் உடைய ஊழியத்திற்காக உதவி செய்வேன் ஆண்டவரே. அந்த மீனை போல என்னையே நான் அர்ப்பணித்துக் கொள்வேன் ஐயா. நான் ஓடி ஓடி வந்து உடைய ஆலயத்திற்கும் உடைய சேவைக்கும் உதவி செய்வேன் ஐயா. இந்நாள் வரை சுயநலவாதியாக இருந்தேன் ஐயா. இனிமேல் நான் அப்படி இருக்கவே மாட்டேன் ஆண்டவரே. தெய்வமே, உடைய ஆத்துமாக்களை கட்டுவதற்காகவும் உம்முடைய ஊழியத்தை தாங்குவதற்காகவும் என் காசுகளை நான் கொடுப்பேன் ஆண்டவரே. அது கூட நீ கொடுத்த காசு தான்ப்பா, என் காசு இல்ல ஆண்டவரே. அதை தாராளமாக நான் உனக்கு அர்ப்பணிப்பேன், மனப்பூர்வமாக அர்ப்பணிப்பேன், என்னையே அர்ப்பணிப்பேன். அந்த மீன் இந்நாள் வரை நிலைத்து போனது ஐயா. தன்ட்ட இருந்த ஒரு காசு கொடுத்துச்சு ஆண்டவரே. அதே போல என்னிடம் இருப்பவை எல்லாம் உனக்கே நான் அர்ப்பணித்து நான் நல்ல மீனாக உனக்காக வாழ்ந்து மரிக்க ஆசிக்கிறேன் ஆண்டவராகிய கர்த்தாவே. என்னை போஷிக்கிற தெய்வமே, எனக்கு மூச்சு கொடுக்கிற தெய்வமே, உமக்கு கொடாகுடி நன்றி செலுத்தி அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேர் ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன், என்னவென்றால் இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது.
அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.